பிரைஸ் லார்ட். மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு வித்தியாசமான, கண்டிப்பாக நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஆனால் தெரியாத ஒரு திருஜெபமாலை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ரோசரி ஆஃப் ஹோலி மேட்ரிமோனி, அதாவது கடவுளின் தாயின் ஜெபமாலை. ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு ஜெபமாலை, ஆனால் ரொம்ப அழகான ஜெபமாலை. ஒரு தாய்க்கும் குழந்தைக்கும் உள்ள ஒரு அரவணைப்பின் ஜெபமாலை, அன்பின் ஜெபமாலைன்னு சொல்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அந்த ஜெபமாலையே. இங்கே பாருங்க, கடவுளின் தாய், மதர் ஆஃப் காட், அவங்க இங்கே அழகாக கடவுளின் தாய்னா எப்படி இருப்பாங்க, அப்படி கம்பீரமாக ஒரு அரியணையில் உட்காந்துருக்காங்க சேசப்பாவோட. அதற்கான ஜெபமாலை தான் இது, அந்த அரியணையில் உட்காந்துருக்கிறது. இந்த ஜெபமாலை என்னத்தை குறிக்குதுன்னா, அந்த தாய்க்கும் மகனுக்கும் உண்டான அன்பை குறிக்கின்றது. எவ்வளோ ஒரு பாசம், ஒரு அன்பு அதை குறிக்கிறது. இன்கார்னேஷனுக்கு, அதாவது ஆண்டவருடைய திட்டத்துக்கு எஸ்ன்னு சொன்ன அந்த கீழ்ப்படிதலை புரிகிறது. அதே மாதிரி ஆண்டவர் மேலே, ஆண்டவர் சொன்னால் அது நல்லது தான், எனக்கு நல்லது தான் இருக்கும்னு சொல்லி அந்த அன்பை சுவைப்பதற்காக, ஓகே நீங்கள் என்ன சொன்னாலும் ஓகே, எஸ் ஃபார் the பிளான்னு சொன்னதுக்காக ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட அந்த கனி, வார்த்தை மனு உருவானார். அதாவது வேர்ட் அப்படியே ஃப்ளெஷ் ஆகுறாங்க. எங்கன்னா இங்கே தான், வூம்ப் ஆஃப் மம்மா, நம்ம மம்மாவோட மடியில தான் கடவுள் வார்த்தை அப்படியே உயிருள்ள ஜீவனுள்ள ஒரு குழந்தையாக பிறக்கிறாங்க. அதை குறிக்கிறது தான் இந்த ஜெபமாலை, அதை குறிக்கிறது. எவ்வளோ ஒரு அழகு பார்த்தீங்கன்னா, கலரே வந்து வெள்ளை இதில் வந்து பிங்க் கலர் குழந்த மாதிரி உள்ளே இருக்கும், ஒரு ரோஜா மாதிரி இருக்கும், ஒரு உயிர்ப்பு மாதிரி இருக்கும், ஒரு பூ மாதிரி இருக்கும். இதெல்லாம் என்னத்தை குறிக்குதுன்னா, பனிக்குடத்துக்குள்ளே எப்படி வந்து குழந்தை இருக்குதோ அது போல் இது பார்த்தீங்கன்னா களங்கம் இல்லாமல் தூய்மையாக உள்ளே இருக்கும். இந்த ஜெபமாலையே பொஹமைன்னு ஒரு ஸ்பெஷல் பீட்ஸ்னால செய்யப்பட்ட ஒரு ஜெபமாலை, ரொம்ப அழகாக கைவேலை, ஹேண்ட்மேடு கைவேலையில் செய்யப்பட்டு இந்த தாய்க்கும் மகனுக்குமான உறவை, அன்பை, அந்த அந்த பாசத்தை குறிக்கிற ஜெபமாலை இது. இங்கே பார்த்தீங்கன்னா தன்னோட குழந்தையை அவங்க வந்து எவ்வளவு அன்பு செய்கிறாங்க, அரவணைக்கிறாங்கங்கிறது வந்து அப்படியே அரவணைச்சு அப்படியே பாசத்தோட இருக்கிறது. இது என்னன்னா, அந்த அன்பு வந்து பிறப்பிலிருந்து கடவுளுடைய திட்டத்துக்கு ஆமன்னு சொன்னதுலேருந்து கடைசி வரைக்கும், கல்வாரியில் ஆகட்டும், இயேசு இறந்த பிறகும் கூட அவரை மடியில வச்சு அதே தாய்மையோட, அது குழந்தை எப்படி இப்படி பிடிச்சி அரவணைச்சிருக்காங்களோ அதே மாதிரி மடியில பார்த்துட்டு அந்த அந்த இறப்பிலும் கூட தன்னோட மகனை பாசத்தோட அந்த தாய் அந்த அரவணைச்சிட்டு இருக்காங்க. ஸோ சாமி இறந்துட்டாரு, அதோட முடியல, அவங்களோட பயணம் விடுதலை ஆயிக்கல, ஐயோ முடிஞ்சிருச்சுன்னு இல்லை, அதை அவங்க தப்பிச்சுக்கல. அதுக்கு அப்புறமும் அவங்க வந்து நமக்கு இன்றும் மதரா, நம்மளுக்கு ஒரு தாயோட தாய்மையா, தாய் நம்மளுடைய உலக தாய்க்கும் மேலா பாதுகாத்து தாய்மையோடு நம்மை வழி நடத்துறதுக்கு நம்ம எல்லாருக்கும் தாயாயிருக்காங்க. அதற்கான ஜெபமாலை தான் அது, தாய்மையின் ஜெபமாலை, மேட்டர்னிட்டி ஜெபமாலை. அதாவது இங்கே ஒவ்வொன்றுமே இந்த ஜெபமாலை எல்லா ஜெபமாலை மாதிரி தான் ஆரம்பிக்கும். பிதா சுதன் போடணும், விசுவாச பிரமாணம், ஒரு பரலோத்து மந்திரம், 3 அருள், இந்த மாதிரியே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அனௌன்சியேஷன், மாதாக்கு சமணசானவர் வந்து மங்கள வார்த்தையை சொல்லும் போது, கப்ரியேல் தூதர் சொல்லும் போது அவங்க வந்து கடவுளோட திட்டத்துக்கு அந்த குழந்தையை ஏற்றுக்கிறதுக்கு ஆமுங்கிறாங்க. அந்த செகண்ட் அதை தியானிச்சுட்டு அருள் நிறைந்த மந்திரம் சொல்லணும். ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது அந்த தாய்மை அங்கேயே உணர்ந்து தாய்மைக்காக ஓகேன்னு சொன்ன தருணம் முதல்ல. ரெண்டாவது விசிட்டேஷன், எலிசபெத் அம்மாவை சந்திக்கிறார்கள். இந்த தாய் இந்த தாய்மையை மகிழ்ச்சியோடு இன்னொருத்தவங்க முதிர்ந்த வயதுல தாய்மை அடைந்திருக்கிறத போய் தன்னுடைய தாய்மையை இன்னொரு தாய்மையை போற்றுகிறார்கள். ரெண்டு பேரும் சந்திக்கின்றார்கள். என்ன ஒரு அழகு, அங்கேயே அன்பு, அந்த தாய்மையின் அன்பு. மூணாவது பார்த்தீங்கன்னா சேசுவின் பிறப்பு. சேசு பிறந்தோடனே அந்த அம்மாக்கு அப்படி ஒரு சந்தோஷம், அப்படியே கையில் எடுத்து உச்சி முகந்து பார்த்து அவ்வளோ விதம் அங்கே தாய்மையின் உச்சம், அதாவது அவ்வளோ மகிழ்ச்சியோட தாய்மையை கொண்டாடுறாங்க. அப்புறம் நாலாவது சேசு வந்து கோயிலில் காணிக்கையாக கொடுக்குறாங்க. அப்படி கோயிலில் காணிக்கையாக கொடுக்கும்போது அவ்வளோ மகிழ்ச்சி, இறைவனுக்கு தலச்சன் கொண்டு போய் நான் என் பையனை கொடுக்குறேன்னு பயங்கர தாய்மையோட கொண்டு போய் கொடுக்குறாங்க. அங்கேயும் அவங்களுடைய தாய்மை மிக சிறந்து விளங்குகிறது. அஞ்சாவது சேசு வந்து பெரியவங்களுக்கெல்லாம் கோயிலில் நின்று நற்செய்தி, அந்த சின்ன பையன் எல்லாருக்கும் ஆசாரியர்களுக்கெல்லாம், அதாவது குருக்களுக்கெல்லாம் ஏசப்பா தன் மகன் கிளாஸ் எடுக்கிறத பார்த்து, நற்செய்தி இது பண்ணுறதை பார்த்து பூரித்து போய் ஒரு தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் போல அப்படியே தாய்மை மிகுதி அங்கே பார்த்து கண் அப்படியே கலங்கி சந்தோஷத்தின் உச்சத்தில் இருந்தாங்களாமா. அதனால இந்த ஜெபமாலை ரொம்ப அழகான ஒரு ஆழமான கருத்தையும், நம்ம இது ஜெபிக்கும் போது நம்ம நிறைய இடத்துல வந்து நம்மளோட அன்பு பிறருக்கு புரிந்து கொள்ளப்படுவதில்லை, நம்மளோட அன்பு வந்து சில பேருக்கு தெரியறதில்லைன்னு நினைப்போம். இந்த ஜெபமாலையோட ஸ்பெஷலே தாய்மை எவ்வளவு மகத்தானது, அந்த தாய்மை வந்து எப்படி வந்து எல்லாரும் உணரணும். உண்மையாலுமே நிறைய பேருக்கு வந்து ஒரு தாய்மைன்னா தெரியறதில்ல, எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம பிள்ளைகளை வளர்க்குறோம் பெத்தெடுக்கிறோன்னு தெரியறதில்ல.
நீங்கள் வந்து என்னை குழந்தை வந்து நீங்கள் என்னை பெற்றுக்கிட்டீங்கன்னா, எனக்கு அம்மாவாக இருந்தீங்கன்னா இதில் உங்கள் கடமை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நடந்துக்கிறோம். நாமளுமே நம்ம பெற்றோர் அப்படி தான் நடந்துக்கிறோம். நிறைய வந்து நம்ம தாய்கிட்ட உதாசீனப்படுத்தியிருப்போம், எல்லாம் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த ஜெபமாலை சொல்லும்போது ஒரு தாய்க்கும் ஒரு குழந்தைக்கும் சேய்க்கும் உண்டான உறவை ரொம்ப அழகாக காமிக்கும். அதாவது நம்மள ஒரு ஒரு சொல்ல முடியாத ஒரு அன்பை நம்ம அம்மா கிட்ட நம்ம பிள்ளைகிட்ட அப்படியே வரும். யாரெல்லாம் இந்த ஜெபமாலையை ஜெபிக்கிறார்களோ அவங்க வந்து கண்டிப்பா தன்னோட தாய்மையின் அன்பை உணர்வார்கள், தன் தாயை மதிப்பார்கள். ஏன்னா தாயை மதிக்க வேண்டும்னு வார்த்தை ஆண்டவருடைய வார்த்தையிலே இருக்கு. வார்த்தை மனு உருவானார். இந்த தாய் இது வந்து இந்த தாய் தான் அந்த வார்த்தையை உருக்கொடுத்து ஃப்ளெஷ் ஆக்குறாங்க. அது இன்னொன்று என்னன்னா, இதெல்லாம் ஒன்று. இன்னொன்று, நிறைய பேர் வந்து இந்த தாய்மையை புரிந்து கொள்ளாமல் நிறைய பிளாஸ்மீஸ், அவசங்கை, மாதா கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாய் திருச்சபையை விட்டு விலகி போனவர்களுக்கும் திருப்பி கொண்டு வதற்காக இந்த ஜெபமாலை மிக வல்லமையான ஜெபமாலை. நம்ம ஏன் தாய் திருச்சபைன்னு சொல்கிறோம்? தாய்னா தாய் வழியாக தான் இந்த திருச்சபை வந்து பரவுச்சு, ஸ்ப்ரெட் ஆச்சு. ஸோ நம்ம குடும்பத்திலேயோ நமக்கு தெரிஞ்சவங்களோ நம்ம ஃப்ரெண்ட்ஸோ யாராவது நம் தாய் திருச்சபையை விட்டு விலகி இருந்தால் இந்த அன்னையிடம் இப்போது அவர்கள் எல்லாம் நம் தாய் திருச்சபைக்கு திரும்ப வேண்டும் என்று, அந்த அன்னையுடைய அன்பை உணர வேண்டும் என்று, ஒவ்வொருத்தருமே அவங்க அம்மாவை மதிக்கணும்னு, தாய்மையை உணர வேண்டும் என்று இந்த எல்லாருமே அவங்கள ஒப்பு கொடுத்து அவங்களுக்காக ஜெபிப்போம். 3 அருள் நிறை மந்திரம் சொல்லி இப்போ நம்ம ஒரே ஒரு அருள் நிறை மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த இதுக்கு போவோம். இப்போ நம்ம எல்லாருமே நம்மளையும் நம்ம பிள்ளைகளையும் நம்ம அம்மா அப்பாவையும், காட் மதராக இருக்கட்டும், நம்மளோட அம்மாவாக இருக்கட்டும், சில பேருக்கு வந்து அந்நிய அம்மான்னு சொல்லுவாங்க, அந்நிய அம்மாவாக இருக்கட்டும், அந்த மாதிரி அம்மா நிலையில் அம்மா ஸ்தானத்துல இருந்து நம்மளை தாய் மாதிரி பார்த்துக்கிறவங்களுக்கும், நம்ம அப்பா கூட சில பேர் வந்து அப்பாக்கள் வந்து அம்மா மாதிரியே பார்த்துப்பாங்க, அவங்களுக்காகவும், நம்ம கணவருடைய அம்மாவும் தாய்மையோடு நம்மளை பார்த்துக்கிற அவங்களுக்காகவும் நம்ம மௌனமாக ஒரு நிமிஷம் அப்படியே இந்த தாயை பாருங்க. நாம் அந்த தாய்மை அன்பை முழுசாக உணர வேண்டும் என்றும், நாமும் தாய்மையை போற்ற வேண்டும் என்றும் ஒரு அருள் நிறை மந்திரத்தை சொல்லுவோம். எல்லாரும் இந்த அதை பாருங்களேன், ஆசாசையா இருக்கு. அந்த அம்மா எவ்வளோ ஒரு குழந்தைய கையில பிடிச்சிக்கிட்டு அந்த அன்பு, that is motherhood, அதுதான் நம்ம அம்மா. ஸோ அதை உணர்வோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே.
அச்சிஷ்ட மரியாயே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் ஒவ்வொருவரையும் உமது தாய்மையினால் நிரப்பும். நாங்கள் ஒவ்வொருவரும் உமது தாய்மையில் புரிந்து தாய்மையில் நனைந்து நாங்களும் ஒரு நல்ல தாயாக விளங்க எங்களுக்கு உதவி செய்தருளும். மரியே வாழ்க. Mamma loves you all.